இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பன்னெண்டாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை அஞ்சு நாலு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு மிருகசீஷ நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, சகோதரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சாஸ்திர சடங்குகளை பற்றிய புரிதல் பிறக்கும். தொழில் வகையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். தர தர்ம காரியத்தில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். பங்காளி வகையில் ஏற்பட்ட வேறுபாடுகள் மறையும். மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். பரணி நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். கிருத்திகை நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, உழைப்பிற்கான பலன் கிடைப்பதில் காலதாமதமாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் சாதகமற்ற சூழல் அமையும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். எதிர்பார்த்த முடிவுகளில் சில மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று சஞ்சலம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் கட்டுப்பாடு வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் பயணத்தில் கவனம். மிருகசீஷம் நட்சத்திரம் மாற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீர்கள். உள்ளத்தில் அமைதி ஏற்படும். சிந்தனை திறன் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் அறிமுகம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அமைதியான நாள். புனர்பூசம் நட்சத்திரம் உயர்வான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, வெளி வட்டார பழக்கம் விரிவு விரிவடையும். மனதில் உற்சாகம் பிறக்கும். நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத சில வாய்ப்புகளால் திடீர் யோகம் உண்டாகும். தள்ளிப்போன விஷயங்கள் விரைவில் முடியும். வியாபாரம் சார்ந்து திடீர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று ஆசை மேம்படும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் உற்சாகம் பிறக்கும். பூசம் நட்சத்திரம் யோகம் உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மனதிற்கு உண்டாகும். நிதானமான செயல்களால் மனதை நன்மை உண்டாகும். மனதில் கற்பனைகள் அதிகரிக்கும். குடும்ப நபர்களிடம் மனம் திறந்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். மொத்தத்தில் இன்று விரயம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் ஈடுபாடு உண்டாகும். பூரம் நட்சத்திரம் கற்பனைகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் விருத்தியான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, பொது வாழ்வில் செல்வாக்கு கூடும். சகோதரர்களால் ஆதாயம் காண்பீர்கள். நினைத்த சில காரியத்தை முடிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பிடிவாத போக்கை தளர்த்தி கொள்ளவும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளால் லாபம் மேம்படும். பணி நிமித்தமான முயற்சிகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று சுகம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் செல்வாக்கு கூடும். அஸ்தம் நட்சத்திரம் ஈடுபாடு உண்டாகும். சித்திரை நட்சத்திரம் முயற்சிகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நண்பர்களை, விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லத்தில் சுபகாரியம் நடைபெறும். குறுகிய தூர பயணம் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். செலவுக்கேற்ற வரவுகள் உண்டாகும். சகோதர வழியில் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் மாற்றமான நாள். விசாக நட்சத்திரம் அலைச்சல் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் தொடர்பும் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பேச்சு வன்மை மூலம் லாபங்கள் அடைவீர்கள். பொன் பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று அமைதி நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் வாதங்கள் நீங்கும். அனுசம் நட்சத்திரம் சிந்தனைகளில் கவனம். கேட்டை நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீண்ட நாள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படவும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். முடியாத சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். விற்பனை துறையில் பொறுமையை கையாளவும். மொத்தத்தில் இன்று வரவு நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் குழப்பங்கள் விலகும். உத்திராடம் நட்சத்திரம் பொறுமையை கையாளவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகரம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படவும். உயர் அதிகாரிகளிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் இன்று சுபம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் நட்சத்திரம் நிதானம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரம் விவாதங்கள் நீங்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடன் இருப்பவர்கள் உதவியால் அனுகூலம் ஏற்படும். மனதில் புதிய குறிக்கோள்கள் பிறக்கும். வேளாண் பணியில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் லாபம் மேம்படும். சதயம் நட்சத்திரம் குழப்பங்கள் விலகும். புரட்டாதி நட்சத்திரம் இழுபறிகள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம்.
மீனம் ராசி நண்பர்களை, உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கோவில் நற்பணிகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். உடை அலங்காரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் காணப்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வேலையாட்களுடன் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் ஆதரவான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மாற்றமான நாள். ரேவதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.